இண்டிபெண்டன்ஸ் டேயை முன்னிட்டு தமிழ்நாட்டில் மட்டுமே ஸ்பெஷலாக திரையிடப்பட்ட, சாரி, தரையில் நடத்தப்பட்ட ஒரு சிறப்பு காட்சி. வேறு எதுவும் இல்லை. பேரணி போனாங்களாம். தூய்மை பணியாளர்கள்லாம் ஒட்டுக்கா சேர்ந்து ஐயா ஸ்டாலினுக்கு இவ்வளோ பெருசா மனசு, இந்த மனசை நம்ம பாராட்டியே ஆகணுமே அப்படின்னு சொல்லி ஊர்வலமாக கிளம்பி போனாங்களாம். ஐயா அந்த தூய்மை பணியாளருக்காக ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்கல்ல, ஏன்னா அவங்க வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் ஐயா தான், ஐயா ஸ்டாலின் தான், இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தான் வச்சுக்கணும், முதல்ல உங்களுக்கு கொடுத்துட்டா அதுக்கப்புறம் வந்து எனக்கு என் பிள்ளைக்கு, அதாவது முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அப்புறம் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அமைச்சர், இவங்களுக்கெல்லாம் அப்புறம் முதல்ல உங்களுக்கு சாமிக்கு படைச்சதுக்கு அப்புறம் தானே பிரசாதத்தை எல்லாருக்கும் கொடுக்க முடியும் அப்படின்ற ரேஞ்சுக்கு ஐயா ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. அதனால் ஐயாவுக்கு பதிலுக்கு நம்மளுடைய நன்றி கடன்களை நம்ம காட்டணும். ஐயா நல்லா இருக்கணும், இதே மாதிரி நம்மளை நல்லா செய்யணும், அதாவது நமக்கு நல்லா செய்யணும் அப்படின்னு வந்து ஐயாவுக்கு நன்றி சொல்லி பதாகைகளை தூக்கிக்கிட்டு நடந்தாங்களாம். எனக்கு 13 நாளுன்னு நினைக்கிறேன் படுத்து கிடந்தாங்க பிளாட்ஃபார்மில் படுத்து கிடந்தாங்க. டிவியில் கூட பார்த்தாங்களான்னு தெரியலப்பா. இன்னைக்கு எல்லாரையும் கூட்டி கொண்டு போயிட்டு ஒரு பொட்டியில் அடைச்சி வச்சுருக்காங்க. நிஜமா ஒரு இடத்துல கொண்டு ஒரு பொட்டின்னு சொல்ல கூட தொட்டின்னு சொல்லலாம், இந்த பட்டி தொட்டிம்பாங்களா அந்த மாதிரி தொட்டியில் அடைச்சி வச்சுருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்கன்றது தெரியலை. அதான் நாங்கள் செய்வோம், நான் செய்யாமல் உனக்கு வேறு யாரா செய்ய போகிறேன், யார்கிட்ட கேட்குறேன், அண்ணன்கிட்ட தானே கேட்குறேன்ற மாதிரி 13 நாள் அவங்கள விட்டு நல்லா என்னென்ன பண்ணணுமோ பண்ணாங்க. இப்போ திடீர்னு அரெஸ்ட் ஆகி அத்தனை பேர் நடு ராத்திரியில் கொண்டு போய் அடித்து அவ்வளோ பேரை ஏற்றி, இதில் பாதி பேரை காணுன்றாங்க, சில பேருக்கு அட்டி ரொம்ப பலமாக இருக்குன்றாங்க. இல்லை, இதெல்லாம் சொல்கிறது சார், வேறு எதுவும் இல்லை. ஆனால் இதெல்லாம் பார்த்தும் பார்க்காத மாதிரி கண்டும் காணாத மாதிரி பேசாமல் உட்கார்ந்துருந்தாங்க. அதெல்லாம் சும்மாலாம் சொல்லக்கூடாது. போராடுறவங்க பல பேர் இதை பற்றி வாயவே திறக்கலை. எதுக்கு? இந்த சமூகத்துக்காக போராடுவாங்கல்ல ஊடக போராளிகள், அவங்கெல்லாம் ஊமை மாதிரி உட்கார்ந்துருந்தாங்க. ஏன்டா இப்படி பண்ணுறீங்கன்னு ஒரு வார்த்தை ஒருத்தனை கேட்கறதுக்கு அது ஏன்னு தெரில. அது விசுவாசம் தடுத்துருக்கலாம், இல்லை வருமானம் தடுத்துருக்கலாம், ஏதாச்சும் தடுத்துருக்கலாம். ஆக மொத்தம் தடுத்துருச்சு. அவரை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் உள்ளே வச்சதுக்கப்புறம் திடுதிடுப்புன்னு உங்களை பற்றி என் மனசு, உங்களை நான் என் மனசில் எங்கே வச்சுருக்கேன் தெரியுமா? நீங்கள் எல்லாம் நீங்கள் இல்லைன்னா என் உடம்புல ஓடுறது, அதாவது இது என் உடம்புல ஓடுற ரத்தம் நினச்சிங்களா? நீங்கள் போட்ட பிச்சை சார். உங்களுக்குன்னு சொல்லிட்டு என் உடம்புல ஒரு இடத்துல பயங்கரமாக வச்சுருக்கேன் தெரியுமா? உங்கள் காலை கழுவுறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரிலாம் டயலாக் மட்டும்தான் பேசலை. மற்றபடி அதாவது என் உயிரினும் மேலான அன்பு தூய்மை பணியாளர்களே அப்படின்னு சொல்லலாம், கலைஞர் ஸ்டைலில் சொல்லணும்னா. அந்த அளவுக்கு செஞ்சு விட்டாங்க. அதுக்காக உடனே போனவங்கெல்லாம் எவ்வளவுக்குடா போனீங்க, எவ்வளோ மொத்த செலவு பட்ஜெட் என்ன, எவ்வளோ பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம் இது தெரியலையே. இதெல்லாம் கொண்டு போயிட்டு அடைச்சி வச்சிருக்கீங்கள உள்ள அவங்கக்கிட்ட கொண்டு போய் ஆதரவாக பேரணி போனா சார் அப்படின்னு போய் வேணால் அவங்களுக்கு போட்டு காமிங்க. ஒரிஜினல் ரியாக்ஷன் என்னன்றது உள்ளே இருக்கவங்கள்ட்டேருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஏற்கனவே செல்வப்பெருந்த என்னை வீட்டில் போயிட்டு சாக்கடையை வீசிட்டு வந்தாங்களே, கேட்டால் அவங்களையும் தூய்மை பணியாளர்னாங்க, அவங்களையும் தூய்மை பணியாளர்ன்றாங்க. இந்த இப்போ பேரணிக்காக கொடியை பிடிச்சி நான் தெரியாமல் கேட்குறேன், இதுக்குன்னு தனியாக ஒரு சம்பளம் கொடுத்து ஒரு தூய்மை பணியாளரை மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்கீங்களேன்னு. அங்கிட்டு ஒரு ஆள் போகணும், இங்கிட்டு ஒரு ஆள் போகணும், தேவைப்படுறப்ப அசம்பிள் ஆகணும், தெரியலை. இது ஒரிஜினலாகவே தூய்மை பணியாளர்கள் சொந்தமாக நெஞ்சை நக்குனதுனால அவங்க வந்து அதை உண்மையான வெளிப்பாடு அவங்க போனாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?